இருக்கிறது பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்கான வீடியோ இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டும் இந்த குரு பயிற்சி பலன்களும் பாத்தீங்க அப்படின்னாக்கா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் தரக்கூடிய ஒரு பயிற்சின்னு தான் சொல்லணும் அப்ப தெளிவா சொல்ல வரங்க இந்த கன்னிராசி அன்பர்களோட வாழ்க்கை நிகழ்வுகளை எண்ணி பார்த்தோம் அப்படின்னாக்கா உண்மையாலுமே கடந்த ஒரு இரண்டு வருட கால கட்ட வாழ்க்கையானது மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு வாழ்க்கையை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களா இருந்துருப்பீங்க காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கடந்த ஒரு இரண்டு வருட காலமாவே குடும்பத்துல ஒரு மன நிம்மதி கிடையாது மன சந்தோஷங்கள் கிடையாது எது செய்தாலும் தடைகள் தாமதங்கள் வம்பு வழக்குகள் சட்ட சிக்கல்கள் மன நிம்மதி குறையிறது பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றார் உரையின் பகிமை பாராட்டு இது மாதிரி பல்வேறுபட்ட நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய நபர்களா இந்த கன்னிராசி அன்பர்கள் இருந்துட்டு இருக்கீங்க என்று விதிங்க ஆனா இந்த வருடத்தின் தொடக்கத்துல பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அனைத்து கிரகங்களுமே ஆறு ஏழு எட்டாம் இடங்கள் அதிகமான கிரகங்கள் சூழப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுதுங்க அப்ப சந்திரனுக்கு ஆறு லிட்டில் சுபகரங்கள் வீட்டிருக்கிறது ஒரு விசேஷமான ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடிய விதியின் அடிப்படையில் இந்த வருட காலகட்டங்கள் எல்லாமே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி என்று தமிழ் புத்தாண்டு பிறக்க இருக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னாக்கா குரு பயிற்சியானது வருகின்ற மே மாதம் ஒன்னாம் தேதி நடக்க இருக்குங்க அப்போ இந்த ரெண்டு அமைப்புகளையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது கடந்த காலம் இரண்டு வருட காலகட்டத்தில் என்னெல்லாம் அனுபவிச்சிங்களோ கஷ்ட நஷ்டங்கள் அனுபவிச்சிங்களோ அதை எல்லாமே நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு ஆண்டா இந்த வருட காலகட்டமானது இருந்துட்டு இருக்குங்க தெளிவா வேணாலும் குறிச்சு வச்சீங்க கன்னிராசி அன்பர்களுக்கு இதுக்கு முன்பாக ரெண்டு வருட காலமாக எது செய்தாலும் தடை தாமதம் ஒம்பு வழக்கு சட்ட சிக்கல் ஓடிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ரெண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏப்ரல் மாத காலகட்டம் வரையிலுமே நீங்க எது செய்தாலும் தொட்டதலாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்வதற்கும் வீடு முனைவாசல் வாங்குவதற்கும் வீடு முனைவாசல் கட்டுவதற்கும் குடிபெயர் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்கு செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டம்னு மட்டும் ஆணித்தரமா சொல்ல விரும்புகிறேங்க ஏன் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் உட்காந்துருக்காரு இதுக்கு முன்பாக எட்டாம் இடத்தில் குரு பகவான் உட்காந்து நட்டம் அவமானம் விரயத்தை சொல்லக்கூடிய அமைப்புகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் உருவானது என்று விதிங்க அப்போ ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து குரு பகவான் பார்க்கக்கூடிய அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா வெகு நாட்கள் நடைபெறாத ஒரு சில விஷயங்கள் தன் கண் கண் முன்னே நடக்கிறது கண்களில் பார்க்க முடியும் நிரந்தரமான வேலைவாய்ப்பு இல்லாமல் இந்த ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு பெறும் ஒரு மனிதனோட வாழ்க்கையானது மிகப்பெரிய லெவலில் பிந்தங்கிய நிகழ்வுக்கு செல்லுது அப்படினாவே அந்த மனிதனுக்கு வேலை வாய்ப்பு

சிந்தை பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்க என்னக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான சூழல்கள் ஏற்படுத்தும் எதுவும் தடைகள் ஏற்படாது ஆனால் கடந்த கால நிகழ்வுகள் எண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நீங்க எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு சாதகமற்ற ஒரு சூழலில் ஏற்படக்கூடிய நபர்களா நீங்க இருந்துட்டு இருப்பீங்க ஆனால் இந்த மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா குரு பயிற்சி பின்னர் பார்த்தீங்கன்னாக்கா நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது தெளிவான சிந்தை உள்ளதாகவும் இருக்கும் அது நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும் அந்த செயல்கள் எல்லாமே வெற்றி தரக்கூடிய ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தி தரும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துக்கு இந்த குரு பகவான் பார்க்க இருக்கிறார் முயற்சி ஸ்தானத்தை பார்க்க

பிராமணமானது பூர்வ புண்ணிய புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருட காலகட்டமாக வெகு நாட்களாக திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும் குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் வாய்ப்புகளும் அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா பூர்வ புண்ணியம் சம்மந்த சம்மந்தப்பட்ட பங்காளி உறவுகள் ஏற்படக்கூடிய சண்ட சச்சரவுகளுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் வைத்தீங்க அப்போ ஐந்தாம் இட பாரு ஐந்தாம் இடத்தை இந்த குருபகான் பார்க்கறனால வெகு நாட்களாக திருமணமாகாத யாரெல்லாம் காத்துட்ருக்கீங்களோ இந்த வருடத்தை தேதிக்கு வேணால் குறித்து வச்சுங்க உங்கள் ஜாதகத்தில் திருமணத்துக்கான யோக காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாக்கா திருமணத்தில் எதுவும் தடைகள் இல்லை அப்படின்னாக்கா இந்த வருட காலகட்டத்தில் உங்களுக்கு திருமணம் நடக்கிறது கண்குளர உண்மை அப்படின்றத மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க அதே போல் வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் தொழில் வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் இந்த நேர காலகட்டம் தெளிவாக சொல்ல வரேங்க உங்களோட சுய சாதகத்தை ஒரு தடவை கன்ஃபார்மாக எடுத்து செக் பண்ணி பார்த்துங்க கடந்த ரெண்டு வருஷ காலமாக எல்லாமே இழந்துட்டுங்க கையில் உள்ளதெல்லாம் போட்டு இழந்துட்டு இப்போதைக்கு வெறுமனையே நிற்கக்கூடிய நபர்களுக்கு இதுக்கு பிறகாவது உங்களுக்கான ஒரு வளர்ச்சிகள் இருக்கா அப்படின்றத பார்க்கும்போது உங்களோட ஜாதகத்தை ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா அது எந்த வித்தையும் குறைகள் இல்லாத ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி தரும் விதிங்க அப்போ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது தொழில் தொடங்குறதுக்கும் உத்தியோகம் பார்க்கறதுக்குமான ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு அதனால புதிய தொழில் தொடங்கும் உத்தியோகம் பார்க்கணும்னா உங்களுடைய சுய ஜாதத்தை எடுத்து வருதை செக் பண்ணி பார்த்துக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் அதே போல உடல் சார்ந்த விஷயங்கள பிரச்சனை உள்ள நபர்களுக்கு குருவின் பார்வை பறி முன்மை கிடைக்கினால உடல் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் உடல் நலத்தில் ஒரு அக்கறை எடுத்துக்கிறது ஒரு அக்கறை எடுத்துக்கிட்டு இருந்தக்கூடிய நபர்களுக்கு இனிமேலுக்கு என் உடம்புல எதுவுமே பிரச்சனை இல்லை அப்படின்ற ஒரு தெளிவான சிந்தை பிறக்கக்கூடிய ஒரு நபர்களாக நீங்கள் இருந்துட்டு இருப்பீங்கன்றீங்க yeah பொருளாதாரத்தில் பின்னீங்க நபர்களுக்கு உங்களுக்கு பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் இனிமேல் கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் உருவாகும் இருந்தீங்க குழந்தை இல்லாத வெளிநாட்டுல காத்துட்டுங்க சார் ரெண்டு வருடமா நாங்க போகாத கோயில் கிடையாது வழங்காத தெய்வம் கிடையாது ஆனால் குழந்தை பாக்கியம் தள்ளி போகுதுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த ஒரு வருட காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தை பெயர் பிறக்கத்துக்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த குருவின் பார்வையானது பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு ராசியை பார்க்கறதுக்குனால அதே போல் சூரியனோட சேர்ந்து குரு பகவான் இருந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தினால பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடு சம்பவம் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு பெறத்துக்கான வாய்ப்பு உண்டு இங்கே உழைச்சி ஓடா தெரிஞ்சு ஒன்றுமே இல்லை சார் நான் வெளிநாடு போனால் நிறைய சம்பளிக்கலாம்னு நினைக்கிறேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகளும் பெறதுக்கான வாய்ப்பு உண்டு கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இதுக்கு முன்பாக நடந்திருந்தாலும் அந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான சூழல்கள் ஏற்படுத்தும் பங்காளி உறவுகள் சண்டை உள்ள நபர்கள்லாம் இந்த நேரத்தில் ஒன்று சேர்ந்து குடிய உங்கள் குலதெய்வத்துக்கு வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டம் உருவாகும் விவசாயம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு விவசாயத்தில் ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு ரியல் எஸ்டேட் தொழில்

வயிற்கு பெறுவது கோர்ட்டிகை சோழர்களிருந்து மீண்டு வர்றது விவசாயத்தில் வளர்ச்சிகள் பெறுவது ரியல் இஸ்ட் துறையில் வளர்ச்சி பெறக்கூடிய கட்டங்கள் உருவாகும் இருப்பீங்க மத்த விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு உடையாது சீரும் சிறப்பா இருப்பீங்க நலமா இருப்பீங்க நன்றி வணக்கம்